بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. புகழனைத்தும் எம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அவனது இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னாரின் வழிமுறைகளை யார் யாரெல்லாம் பின்பற்றி வாழ்ந்தார்களோ வாழ்கின்றார்களோ அப்படிப்பட்ட எல்லோர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஜுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இப்பள்ளிவாசலிலே ஒன்று சேர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவைகளையெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்குமாறு சொல்லியிருக்கின்றார்களோ அவைகளை முடிந்தளவு எடுத்து நடக்குமாறும், எவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எங்களை எச்சரிக்கை செய்திருக்கின்றார்களோ அவைகளை முற்று முழுதாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் வசியத்தெனும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய பல்வேறுபட்ட விடயங்களை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த விடயங்கள் மூலமாக அது எங்களுக்கும் நலவை கொண்டு வந்து சேர்க்கின்ற அதே சந்தர்ப்பத்திலே ஏனைய மக்களுக்கும் நலவை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பல்வேறு விதமான வழிகாட்டல்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஆர்வமூட்டி அதே போன்று வலியுறுத்தி சொல்லப்பட்ட எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விடயம்தான் உணவளித்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு பண்பு. இந்த விடயத்தை பொறுத்தவரையில், அதாவது பிறருக்கு உணவளிப்பது என்பது இஸ்லாம் எங்களுக்கு ஆர்வமூட்டக்கூடிய அதே போன்று முக்கியத்துவப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு அம்சமாக நாங்கள் பார்க்கலாம். இதன் மூலமாக அல்லாஹு தாலா எங்களுக்கும் நலவை வைத்திருக்கின்றான். அதே போன்று நாங்கள் யாருக்கு உணவளிக்கிறோமோ அதே போன்று அவர்களுக்கும் அல்லாஹு தாலா அதிலே நலவு வைத்திருக்கின்றான். இன்றைய உலகத்திலே வாழக்கூடிய மக்களிலே அரைவாசிக்கு மேற்பட்டவர்கள் உணவில்லாமல் அல்லது உணவு பற்றாக்குறையினால் பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் நிறைய பேரை பார்க்கலாம். எனவே இஸ்லாத்தை பொறுத்தவரையில் எப்போதும் ஏழைகள் மீதும் அதே போன்று அனாதைகள் மீதும் பாதிக்கப்பட்டவர்கள் மீதும் இஸ்லாம் மிகவும் கரிசனை செலுத்துவதை இஸ்லாத்தினுடைய போதனைகளில் ஒன்றாக நாங்கள் பார்க்கலாம். அந்த அடிப்படையிலே இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒன்றுதான் இந்த உணவளிப்பதென்பது. உணவளிப்பதென்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே எங்களுக்கு சொல்லி காட்டிருக்கின்றான், ஆர்வமூட்டிருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல ஹதீஸ்கள் மூலமாக எங்களுக்கு இதை ஆர்வமூட்டிருக்கின்றார்கள், முக்கியத்துவப்படுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒரு முஸ்லிமுடைய பண்பாக இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டிருக்கின்றார்கள். ஒரு முறை ஒரு மனிதர் நபிகளாரிடத்திலே வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயுல் இஸ்லாமி ஹைர், அந்த சஹாபி கேட்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்லாத்திலே மிகவும் சிறந்த செயல் எது என்று கேட்கின்றார்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், துத்இமுத் தஆம், நீ உணவளிப்பது அது இஸ்லாத்தினுடைய சிறந்த ஒரு பண்பு. அதே போன்று வதக்ரஉ ஸலாம் அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப், உனக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லோருக்குமே நீ சலாம் சொல்வது அதுவும் இஸ்லாத்தினுடைய சிறந்த பண்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த ஹதீஸிலே நபிகளார் உணவளிப்பதை முதன்மைப்படுத்தி அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப ஏழைகளுக்கு, அதே போன்று உணவு இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு, அதே போன்று ஏனையவர்களுக்கு உணவளிப்பது என்பது இஸ்லாத்திலே ஆர்வப்படுத்தி, அதே போன்று இஸ்லாத்தினுடைய ஒரு சிறந்த செயலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார் என்று சொன்னால், அப்ப இது நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கலாம். உணவளிப்பதை பொறுத்தவரையில் அது இஸ்லாம் எங்களுக்கு இந்த அளவுக்கு ஆர்வப்படுத்தி எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல ஹதீஸ்களிலே இவைகளை நாங்கள் பார்க்கலாம். இந்த பழக்கம் நபிகளார் அதாவது ஜாஹிலியா காலத்திலே வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே அந்த மக்களிடத்திலே கூட இந்த உணவளித்தல் என்பது அவைகள் தாராளமாகவே காணப்பட்டது. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்காதவர்களாக இருந்தாலும் குஃபிரில் அந்த ஷிர்கில் இருந்தாலும் அவர்களிடத்திலே உணவளிக்கின்ற அந்த பண்பு, அதே போன்று அடுத்தவர்களுக்கு இப்படி ஜாஹிலியா கால மக்களிடத்திலே இருந்த நல்ல பண்பாடுகளிலே இந்த பண்பையும் நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூட இந்த பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடியவர்களுடைய தகுதியை பற்றி சொல்லி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜி வ இமாரத்தல் மஸ்ஜிதில் ஹராம், அல்லாஹு தாலா அந்த காஃபிர்களை பார்த்து கேட்கின்றான் சூரா தௌபாவினுடைய 60-61 வசனங்களின் தொடராக, நீங்கள் இந்த ஹஜ்ஜை அன்றைய கால அந்த காபாவை அன்றைய காலத்திலே அவர்கள் பராமரித்து வந்தார்கள். ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்களுக்கு நீர் புகட்டக்கூடிய உணவு வழங்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹு தாலா அதை சொல்லி காட்டி சொல்கின்றான், அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜி, நீங்கள் இந்த ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய மக்களுக்கு நீர் புகட்டுவதனால் இந்த உணவு கொடுப்பதனால் நீங்கள் பள்ளிவாசலை நிர்வகிப்பதற்கு தகுதியானவர்களா என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் அதற்கு தகுதியானவர்கள் அல்ல. அந்த அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நிர்வகிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு தகுதியானவர்கள் முதலாவது அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா அந்த பட்டியலிலே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அன்றைய அந்த ஜாஹிலியா காலத்திலே இருந்த ஒரு மனிதரை பற்றி ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் அவருடைய ஒரு உறவுகளில் ஒருவராக இருந்தார். அவரை பற்றி நபிகளாரிடத்திலே கேட்கின்றார். இவர் இஸ்லாத்துக்கு வரவில்லை. அல்லாஹ்வுடைய தூதரே, கான இப்னு ஜுத்ஆன், அவருக்கு இப்னு ஜுத்ஆன் என்று சொல்லப்படும் அவர் ஜாஹிலியா காலத்திலே குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்கக்கூடியவர்களாகும். கான யசிலு ரஹ்ம வயுத்இமுல் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிப்பவராகவும் அவர் இருந்தார். எந்த அளவுக்கு உணவளிப்பவராக இருந்தார் என்று சொன்னால், அரஃபாவுடைய அந்த பெருவழியிலே அவர் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஒட்டகங்களை ஹஜ்ஜுடைய காலங்களிலே அறுப்பாராம். அதனுடைய விளக்க உரைகளிலே எங்களுக்கு இமாம்கள் சொல்வார். அந்த அளவுக்கு அவர் ஒட்டகங்களை அறுத்து உணவளிக்கக்கூடிய ஒருவர் தான் இந்த இப்னு ஜுத்ஆன் என்று சொல்லக்கூடியவர். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அவரை பற்றி கேட்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, இவர் இப்படி ஏழைகளுக்கு உணவளிக்கின்றார், அதே போன்று குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்கிறார், ஃபஹல் தாக்க நாஃபியுஹு, அது அவருக்கு மறுமையில பிரயோசனம் அளிக்குமா என்று கேட்கின்றார்கள். அப்போ அவ்வளவு நல்ல பண்பு. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், இல்லை, அந்த பண்பு அவருக்கு என்ன செய்யாது, மறுமையில பயன், இந்த உலகத்தில் வேண்டுமானால் அவருக்கு அது பயனுள்ளதாக இருக்கும், மறுமையில பயனளிக்காது. ஏன்? இன்னஹு லம் யகுல் யௌமன் ரப்பி ஃபிர்லி ஹதியதி யௌமத்தீன், அவர் ஒரு நாளாவது யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லை. அதாவது அவர் இஸ்லாத்துக்கு வரவில்லை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள்.
அப்ப இஸ்லாத்துக்கு வராததன் காரணமாக மறுமையில் அவருக்கு பிரயோசனம் அளிக்காது. ஆனாலும் அவரிடத்திலிருந்து அந்த சிறந்த பண்பை சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப இந்த உணவளித்தல் என்ற பண்பு அன்றைய ஜாஹிலியா கால மக்களிடத்திலே கூட அது இருந்த ஒரு பண்பாக நாங்கள் பார்க்கலாம். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டி அங்கே சொல்கின்றார்கள். அம்ர் இப்னு அபசா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இவர் ஆரம்ப கட்டங்களிலே இஸ்லாத்துக்கு வந்தவர். நபிகளார் மக்காவிலே இஸ்லாத்தை போதிக்கின்ற சந்தர்ப்பத்தில் ஆரம்ப காலங்களிலே இஸ்லாத்துக்கு வந்தவர். அவர் நபிகளார் இஸ்லாத்துக்கு வரும்போது மக்காவிலே நபிகளார் இருக்கின்றார்கள். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அப்போது இரண்டு பேர் தான், அபூபக்கர் ரலியல்லாஹு, பிலால் ரலியல்லாஹு. அவர் நபிகளாரத்திலே வருகின்றார். அல்லாஹ்வுடைய தூதரை அவரை கேள்விப்பட்டு வந்து இப்போது நீண்ட ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸிலே அவர் சொல்கின்றார், உங்களோடு யார் இருக்கின்றார்கள்? என்னோடு இரண்டு பேர், ஒன்று ஒரு ஹுர் அபூபக்கர் இருக்கின்றார், ஒரு அப்து இந்த பிலால் ரலியல்லாஹு இருக்கின்றார்கள். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், குடும்ப உறவை சேர்ந்து நடக்க வேண்டும், ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்ற அந்த போதனையை சொல்கின்றார்கள். அதன் பின்னால் அந்த அம்ர் இப்னு அபசா சொல்கின்றார், நான் உங்களை ஏற்றுக்கொள்கின்றேன், உங்களை அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, பின்னால் நீங்க உங்களுடைய இஸ்லாத்தை அப்படியே மறைத்து வைத்துக் கொண்டிருங்கள் என்று அவருக்கு சொல்கின்றார்கள் என்ற செய்தி அந்த நீண்ட ஹதீஸில் இங்கே நபிகளார் இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்திலும் இந்த விஷயத்தை போதித்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப இஸ்லாத்தை பொறுத்தவரையில் உணவளிப்பதை தூண்டக்கூடிய ஆர்வமூட்டக்கூடிய ஒன்றாக நாங்கள் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஹதீஸுல் குதுசியிலே அல்லாஹு தாலா சொல்வதாக சொன்னார்கள், குல்லுக்கும் ஜாஇஉன் இல்லா மன் அத்அம்துஹு, நீங்கள் ஒவ்வொருவரும் பசியோடு தான் இருக்கின்றீர்கள், ஆனால் யாருக்கு நான் உணவளித்தேனோ அவரை தவிர. அப்ப உணவளிப்பதென்ற அந்த பொறுப்பு அது அல்லாஹ்வுடைய கையிலே தான் இருக்குது. இதனால் தான் நாங்கள் அல்லாஹ்வுக்கு சொல்கின்றோம், அல்லாஹ் ரஸ்ஸாக் என்று நாங்கள் சொல்கின்றோம். அல்லாஹ் தான் உணவளிப்பவன், அவன் ரஸ்ஸாக்காக இருக்கின்றான். எனவே அல்லாஹு தாலா சொல்கிறான், நான் உணவளிக்காவிட்டால் நீங்கள் எல்லோருமே பசியோடு தான் இருப்பீர்கள். இன்னக்கும், அதாவது குல்லுக்கும் ஜாயுன், நீங்கள் ஒவ்வொருவரும் பசியோடு தான் இருக்கின்றீர்கள். இல்லா மன் அத்அம்துஹு, நான் யாருக்கு உணவளித்தேனோ அவரை தவிர என்று சொல்கிறார். அப்ப அல்லாஹு தாலா எங்களுக்கு அவனுடைய உணவை தாராளமாக தந்திருக்கிறான் என்று சொன்னால் எங்களுக்கு தந்திருக்கின்ற அந்த உணவிலிருந்து நாங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்கின்றது. அப்ப நாங்கள் மாத்திரம் வயிறார உண்டு, நாங்கள் மாத்திரம் வயிறார சாப்பிட்டு அடுத்தவன் சாப்பிடாமல் இருப்பதை இஸ்லாம் எப்போதும் எங்களுக்கு சொல்லவில்லை. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சில ஹதீஸ்களிலே சொன்னார்கள், புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களை நாங்கள் பார்க்கலாம், தஆமுல் வாஹித் யக்ஃபி அல் இஸ்னைன், நீங்கள் ஒருவர் சாப்பிடக்கூடிய உணவு இரண்டு பேருக்கு சாப்பிடக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதாவது அந்த உணவுல அல்லாஹ் தஆலா அப்படி பரக்கத்து வைத்திருக்க. ஏன்னா நான் சாப்பிட்டு கொண்டிருப்பேன், இன்னொருவர் சாப்பிடாமல் இருப்பார். அப்ப நான் என்ன செய்வேன், என்னுடைய உணவு இருந்து வாங்க வந்து சாப்பிடுங்க சேர்ந்து, அப்படி நாங்கள் என்ன செய்யணும் சொல்ல வேணும். அப்ப அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அந்த உணவுல பரக்கத்தை வைப்பான், இரண்டு பேருக்கும் போதுமான அமைப்பில் அதை அல்லாஹ் தஆலா மாற்றி விடுவான். அதே போன்று தஆமுல் இஸ்னைன் யக்ஃபி அஸ்ஸலாஸ், இரண்டு பேருடைய உணவு மூன்று பேருக்கு போதுமாக இருக்கும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்கள் ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அப்போ உணவளிப்பது அல்லாஹு தஆலா தான் எங்களுக்கு உணவை தருகின்றான். அந்த உணவிலிருந்து நாங்கள் உணவில்லா, அதாவது உணவு பற்றாக்குறை உள்ளவர்கள், அதே போன்று உணவுக்காக கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காக நாங்கள் அங்கே கொடுத்துதவ வேண்டும் என்பதை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். சூரா அத்-தஹ்ர் என்று சொல்லக்கூடிய அந்த சூராவிலே அல்லாஹு தாலா 8வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வயுத்இமூன தஆப வயுத்இமூன தஆம. அல்லாஹு தாலா சுவர்க்கவாசிகளுடைய பண்பை பற்றி சொல்லும்போது அவர்கள் உணவளிப்பார்கள், அலா ஹுப்பிஹி, மனவிருப்பத்தோடு அவர்கள் உணவளிப்பார்கள். நாங்கள் அடுத்த உணவு கொடுக்கும்போது என்னடா இந்த டைம்ல வந்துட்டானே, வந்ததுக்காக வேண்டி கொடுப்போம் அப்படி என்ற அந்த எந்த எண்ணம் வராது. இப்போ ஒரே வந்து கரைச்ச பண்ணிக்கிற சாப்பாடு தான் சாப்பாடு தான் இப்படி அந்த அப்படியான ஒரு எந்த விதமான மனக்கசப்பும் இல்லாமல் வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி, மன விருப்பத்தோடு அவர்கள் உணவளிப்பார்கள். மிஸ்கீனன் ஏழைகளுக்கும், வயதீமன் அனாதைகளுக்கும், வ அசீரா சிறை கைதிகளுக்கும் அவர்கள் உணவளிப்பார்கள். உணவளிக்கின்ற அதே சந்தர்ப்பத்திலே அவர்கள் சொல்வார்கள், லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுக்கூரா. நாங்கள் இந்த உணவு நான் உங்களுக்கு தாரது வந்து ஏழைகளுக்கு, அதே போன்று அனாதைகளுக்கு, அதே போன்று சிறை கைதிகளுக்கு, இதே போன்று இன்னும் ஏனைய பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்படி உணவு தருவது நான் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடித்தான். நீங்க என்ன பெரிய ஆளா நினைக்கணும், அல்லது எனக்கு ஏதாவது மரியாதை தரணும், உங்கள்கிட்ட இருந்து நான் ஏதாவது எதிர்பார்க்கணும் என்ற நோக்கம் அல்ல. அவர்களுடைய நோக்கம் என்ன? இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, நாங்கள் உணவளிப்பது அல்லாஹுக்காகத்தான். அப்ப அந்த நோக்கம் எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தோடு நாங்கள் இந்த உணவளிக்கின்ற அந்த பண்பை மேற்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா சூரா அல் யௌ, அதாவது லா உக்ஸிமு பியௌ பிஹாதல் பலத் என்று சொல்லக்கூடிய அந்த பலத் என்ற அந்த சூராவின் தொடரில் அல்லாஹு தாலா எங்களுக்கு செய்த சில அருட்கொடைகளை சொல்லி காட்டுகின்றான். அலம் நஜ் அல்லஹு ஐனைன், அவனுக்கு இரண்டு கண்களை கொடுக்கவில்லையா? அதே போன்று அவனுக்கு நல்ல இந்த உதடுகளை கொடுக்கவில்லையா? அல்லாஹு தாலா இப்படி சில அருட்கொடைகளை சொல்லிவிட்டு வந்து அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஃபலக் தஹமல் அக்கபா, இந்த அருட்கொடைகளுக்கெல்லாம் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டுமாக இருந்தால் இந்த அக்கபா என்று சொல்லக்கூடிய கணவாயை நீங்கள் கடக்க வேண்டும். இந்த அக்கபா என்று சொன்னால் என்ன? அல்லாஹு தாலா அதனுடைய தொடராக சொல்லும்போது வமா அத்ராக்கமல் அக்கபா, அக்கபா என்றால் என்னவென்று தெரியுமா? ஃபக்கு ரகபா, ஒரு அடிமையை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும். அவு இத்ஆமுன் ஃபி யௌமின் தி மஸ்கபா, அல்லது நீங்கள் பசியோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு, பசியோடு உணவு தேவை இருக்கின்ற அந்த மனிதர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹு தாலா நாங்கள் அதாவது அல்லாஹுடைய அருள்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு எத்தனையோ அருள்களை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கின்றான். அதே போன்று எங்களுக்கு தாராளமாக உணவையும் அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான். எனவே நாங்கள் அதை பசியோடு இருக்கக்கூடியவர், தி மஸ்கபா என்று சொன்னால் பசியோடு இருக்கக்கூடியவர்கள், உணவுக்காக ஏங்கக்கூடியவர்கள், உணவு தேவையுள்ளவர்கள், இவர்களுக்காகவும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அங்கே உணவளிப்பது, அந்த அக்கபாவை கடப்பது, அதே போன்று அதன் மூலமாக எங்களுக்கு சுவர்க்கம் செல்வதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவரையும் ஏதோ ஒரு வகையிலே அல்லாஹு தாலா நல்ல நிலையிலே வைத்திருக்கின்றான். நிறைய பேர் இன்றைக்கு நாங்கள் ருசிக்கு உணவு தேடிக்கொண்டிருக்கின்றோம். நிறைய பேர் பசிக்கு உணவில்லாமல் அங்கே தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா எங்களுக்கு நல்ல முறையிலே வேளா வேலைக்கு சாப்பிடக்கூடிய அல்லது அதைவிட அதிகமாகவே அல்லாஹு தாலா எங்களுக்கு உணவு வசதிகளை தந்திருக்கின்றான் என்று சொன்னால் அதன் மூலமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஏனையவர்களுக்கும் உணவில்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கும் உணவுக்காக ஏங்கக்கூடியவர்கள், உணவுக்காக கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கும் நாங்கள் உதவி செய்ய வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, குறிப்பாக இந்த வெளிநாடுகளிலே வாழக்கூடிய எங்களை போன்ற சகோதரர்கள், நாங்கள் இங்கே நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை விட ஏதோ ஒரு வகையிலே நாங்கள் ஏதோ பொருளாதாரத்திலே நாங்கள் சிறந்தவர்களாக நாங்கள் விளங்குகின்றோம். எனவே எங்களால் முடிந்த அளவு எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய, குறிப்பாக எங்களுடைய குடும்பத்தவர்கள், எங்களுடைய ஊரவர்கள், எங்களுடைய மஹல்லாவாசிகள், அதே போன்று எங்களுக்கு தெரிந்தவர்கள் எத்தனையோ பேர் இதற்காக கஷ்டப்படுவார்கள், எத்தனையோ பேர் உணவு தேவைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்காக எங்களுடைய பொருளாதாரத்திலிருந்து நாங்கள் சம்பாதிக்கின்ற, நான் மாதம் ஒரு 1000 ரியால் நான் சம்பாதிக்கிறேன் சொன்னால் அதிலிருந்து ஒரு 50 ரியாலை அல்லது ஒரு 100 ரியாலை அந்த உணவுக்காக என்னுடைய குடிந்த எத்தனையோ பேர் சம்பாதிக்கின்றார் நல்லா, ஆனால் பெற்றோர்கள் உணவில்லாமல் அவர்களுக்கு சரியான முறையிலே உணவு கொடுக்காமல் அங்கே நிறைய பிள்ளைகள் அவர்களை தவிக்க விடுகின்றார்கள். அதே போன்று குடும்பத்தவர்கள், உறவுகள், அண்ணன் தம்பி, அதே போன்று தங்கையர்கள், குடும்பத்தவர்கள், சாச்சா மாமா பெரியப்பா, எத்தனை அந்த குடும்பத்தை சூழ இருக்கக்கூடியவர்கள், இவர் நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பார்கள். ஆனால் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே உணவுக்காக கஷ்டப்படக்கூடிய நிலையிலே நிறைய மக்களை பார்க்கலாம். நாங்கள் விடுமுறைக்காக நாடுகளுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் எங்களுடைய குடும்ப உறவுகளை நாங்கள் சந்திக்கின்ற அந்த பழக்கங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் எங்களை விட வசதி வாய்ப்பிலே குறைவானவர்களாக இருந்தால் நாங்கள் அவர்களுக்கு ஒரு ஃபுட் பேக் கண்டு அந்த உணவுப் பொதிகளை அவர்களுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கோ எங்களால் முடிந்த அளவு ஒரு மாதத்துக்கோ அல்லது ஒரு வாரத்துக்கோ அல்லது 2-3 மாதங்களுக்கோ தேவையான அந்த உணவுகளை எங்களால் கொடுக்க முடியும். சிலருக்கு சிலருடைய அதாவது இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பை கொண்டு அவர்களுடைய குடும்பத்தவர்களுக்கு நிறையவே வருடந்தோறுமே அந்த உணவு பொதிகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா பொருளாதார வசதியை கொடுத்திருக்கின்றான். ஆனால் நாங்கள் வெறுமனே ரமலான் வந்தால் மாத்திரம் அந்த என்ன செய்கிறோம், குறிப்பிட்ட நாட்களுக்கு அந்த ஃபுட் பக்கம் நாங்கள் கொடுத்துட்டு அப்படியே நிப்பாட்டி விடுகின்றோம். இந்த நிலை இருக்கக்கூடாது அன்பார்ந்த சகோதரர்களே. எங்களிடத்தில் இந்த உணவு கொடுப்பதென்பது அது எப்போதும் தொடர்ச்சியாக இருக்க வேண்டிய ஒரு பழக்கம் என்பதை நாங்கள் பார்க்கலாம். இன்றைய கூட இந்த அரபுகள், இன்றைய இந்த நாட்டில் வரக்கூடிய இந்த அரபுகளிடத்திலே இந்த பண்பு அதிகமாகவே இருக்கின்றது. உம்ராவுக்கு செல்லக்கூடிய மக்கள் பார்க்கலாம், நாங்கள் தொழுகையை முடித்துவிட்டு வெளியிலே வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அங்கே முன்னால் இருக்கக்கூடிய அந்த புஃபேயாக்களிலே ஒரு போலினுக்கு நிறைய மக்கள் இருப்பார்கள். நானும் ஆரம்பத்தில் உம்ராவுக்கு போன சந்தர்ப்பத்தில் யோசி, என்னடா இப்படி ஒரு போலின் இருக்கிறாங்க, நாங்கள் இப்போ எப்படி ஒரு சாய் வாங்குறது, ஒரு இது சாண்ட்விச் வாங்குறது. அப்போ இப்படி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் அப்படி நிறைய மக்கள் வரிசையில் இருப்பார்கள், நீண்ட வரிசையில். பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இது என்ன காரணம்? அப்போ சொல்லுகின்றார்கள், அந்த புஃபேயாக்களில் சில அரபுகள் என்ன செய்வாங்கன்னா, சில முஹ்சினீன்கள் தனவந்தர்கள் சல்லி கொஞ்சத்தை ஒரு 500 ரியாலோ ஒரு 1000 ரியாலோ 100 ரியாலோ கொடுத்துட்டு போவாங்க. இந்த அளவில் தொழுகைக்கு வரக்கூடிய மக்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சாண்ட்விச் ஏதோ ஒன்று கொடுங்க. அப்போ அதை எடுப்பதற்காக தான் அந்த போனேன். அந்த இது அந்த அவங்களோட கடை அந்த இது முடிந்ததும் அப்படியே அந்த போலின் குறைந்து விடும். இந்த அமைப்பில் என்ன செய்யக்கூடிய தர்மம் செய்யக்கூடிய அந்த உணவளிக்கக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று ஹஜ்ஜுடைய காலங்களில் நிறையவே நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று ஏனைய நாடுகளுக்கும் இந்த நாடுகளில் இருந்து ஏனைய நாடுகள் பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில், அது வெள்ளத்தினாலோ அதே போன்று ஏனைய இடர்களினாலோ பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த நாடுகளிலிருந்து உணவுப் பொதிகள் எல்லாம் தாராளமாக அந்த மக்களுக்கு போகக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பொருளாதார வசதிகள் மூலமாக நாங்களும் முடிந்தளவு, எங்களால் முடிந்தளவு எங்களுடைய குடும்பத்தவர்களுக்கு, எங்களுடைய ஊரவர்களுக்கு, அதே போன்று ஏனையவர்களுக்காகவும் நாங்கள் இந்த உதவியை, அதாவது உணவளிக்கின்ற அந்த பழக்கத்தை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இது இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்தி சொல்கின்ற, அதே போன்று ஆர்வம் ஊட்டிருக்கின்ற, இதன் மூலமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு நாளை மறுமையிலே சுவர்க்கத்தை தரக்கூடிய ஒன்று பண்பாகவும் நாங்கள் பார்க்கலாம். இந்த பழக்கத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மக்காவின் ஆரம்ப காலங்களிலே இந்த உணவளிப்பதை பற்றி அதை பற்றி ஆர்வமூட்டினார்களோ, அதே போன்று மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றதன் பின்னாலும் அங்குள்ள மக்களுக்கும் இந்த விடயத்தை சொல்கின்றார்கள். அப்துல்லா இப்னு சலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு யூத மதத்துடைய அறிஞர், அவர் இஸ்லாத்தை ஏற்பதற்காக நபிகளாரத்திலே வருகின்றார். அப்போ அவரை பார்த்து அவர் நபிகளாரத்திலே சில கேள்விகளை கேட்கின்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி அவர் சொல்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக சொன்னார்கள், யா அய்யுஹன் நாஸ், மக்களே, அஃஷு சலாம், சலாத்தை பரக்குங்கள், வாத்திமு தஆம், உணவளியுங்கள், வசல்லு வன்னாசு நியாம், நீங்கள் இரவிலே மக்கள் தூங்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே எழுந்து நீங்கள் அந்த இரவு தொழுகையை தொழுங்கள், தத்ஹுலூனல் ஜன்னத பிசலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் சுவர்க்கம் போவீர்கள். அப்போ நபிகளார் மக்காவினுடைய ஆரம்ப கட்டத்திலும் அந்த அம்ர் இப்னு அபு சலமாவுடைய ஹதீஸிலும் ஆரம்ப கட்டங்களிலும் இந்த இஸ்லாம் இந்த உணவு உணவளிக்க வேண்டும் என்பதை ஆர்வப்படுத்தி சொல்கின்றார்கள். அதே போன்று அப்துல்லா இப்னு சலாம் இவருடைய இந்த ஹதீஸிலும் மதீனாவுக்கு வந்ததன் பின்னாலும் அங்கே முதலாவதாக அந்த ஆற்றக்கூடிய அந்த உரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவளியுங்கள் என்று அங்கே சொல்கிறார். சொன்னால் அப்ப இதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில குற்றங்களுக்கு அதாவது சில குற்றங்களுக்கு தெண்ட பரிகாரமாக இந்த உணவளிப்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஒரு மனிதன் சத்தியம் செய்கின்றான், பொய் சத்தியம் செய்கின்றான், அதாவது அல்லது அந்த சத்தியம் செய்து அந்த சத்தியத்தை அவனால் நிறைவேற்ற முடியாமல் போகின்றது. இப்போ நான் ஒரு வேலையை நான் செய்வேன் அல்லது ஒரு ஆளுக்கு ஒரு உதவி செய்ய சத்தியம் பண்ணுறேன், ஆனால் என்னால் அந்த உதவியை செய்ய முடியாமல் போகுது. அப்ப இந்த நேரத்தில் அந்த சத்தியத்துக்கு அவர் என்ன செய்ய வேண்டும்? குற்ற பரிகாரம் செய்ய வேண்டும். அதுக்கு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய தீர்வு என்ன? சூரா மாஇதாவினுடைய 89வது வசனம். அல்லாஹு தாலா சொல்கின்றான், லா யுஆஹிதுக்குமுல்லாஹு பில்லக்வி ஃபி ஐமானிக்கும் வலாக்கின் யுஆஹிதுக்கும் பிமா அக்கத்துமுல் ஐமான். நீங்கள் சத்தியமிட்டு ஒரு விஷயத்தை சொல்லி அதை நீங்கள் செய்யவில்லை என்றிருந்தால் அல்லாஹு தாலா அதற்காக உங்களை குற்றம் பிடிப்பான். அது அப்படி இல்லை என்றிருந்தால் நீங்கள் அதற்கு பரிகாரமாக என்ன செய்ய வேண்டும்? இத்ஆமு அஷரத்து மசாக்கின், இத்ஆமு அஷரத்தி மசாக்கின், 10 ஏழை உணவளிக்க வேண்டும். இன்னும் இரண்டையும் சொல்கின்றான். அப்ப 10 ஏழை உணவளி, அப்ப குற்றத்திற்கான பரிகாரம். அப்ப இதை அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு இந்த உணவளிப்பது என்பது அது கூடுதலாக சமூகத்தில் அப்படியே பரவ வேண்டும். அதன் மூலமாக சமூகத்தில் உணவு தேவையோடு இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு ஆர்வப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹு தாலா இதில் எந்த அளவு கவனம் செலுத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப சத்தியத்தை முறித்தவர்கள், சத்தியத்தை செய்ய முடியாமல் போனவர்கள் அதற்கான பரிகாரம் 10 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இதே போன்று அல்லாஹு தாலா சொல்கின்றான், அதாவது இஹ்ராமுடைய நாங்கள் உம்ராவுக்கோ ஹஜ்ஜுக்கோ போகின்றோம், அந்த நேரத்தில் இஹ்ராம் அணிந்த நிலையில் நாங்கள் வேட்டையாடக்கூடாது. நாங்கள் செய்யக்கூடாது, வேட்டையாடக்கூடாது. அப்படி வேட்டையாடினால் அதற்குரிய குற்ற பரிகாரமும் அதே சூராவினுடைய மாயிதாவினுடைய 95வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் என்ன செய்வீங்கள்? இத்ஆமு மிஸ்கின், ஏழைக்கு என்ன செய்ய வேண்டும்? உணவளிக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா குற்ற பரிகாரமாக சொல்கின்றான். அதற்கான குற்ற பரிகாரமாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இதே போன்று நபிகளாருடைய காலத்திலே ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ரமலானுடைய காலத்திலே பகல் நேரத்தில் என்னுடைய மனைவியோடு நோன்போடு இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டேன், என்ன செய்வது? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், அப்ப இது பெரிய ஒரு குற்றம். நோன்பை பிடித்த நிலையில் மனைவியோடு சேர்வது என்பது பகல் நேரத்தில் குற்றமான ஒரு விஷயம். அதற்கு தீர்வு என்ன நபிகளார் சொல்கின்றார்கள்? நீ 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்கின்றார் என்ற அந்த ஹதீஸையும் நாங்கள் பார்க்கலாம். அப்ப இதெல்லாம் எங்களுக்கு என்ன சொல்ல வருகிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில குற்றங்களுக்கு கூட அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் குற்றங்களுக்கு பரிகாரமாக கூட இந்த உணவளித்தலை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி இருக்கின்றார் சொன்னால் உணவளித்தல் என்பது அது மிகப்பெரிய ஒரு பண்பு. அதே போன்று இது எங்களை சுவர்க்கத்துக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு பண்பு. மேலே அப்துல்லா இப்னு சலாமுடைய அந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று நாங்கள் உணவளிக்காமல் இருப்பது நரகத்துக்கு எங்களை இட்டு செல்லக்கூடிய ஒரு பண்பாகவும் சூரா அல் முத்தஸிருடைய கடைசி பகுதியிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். சுவர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள், மா சலக கும்ஃபி சக்கர், இந்த நரகத்தில், இந்த சக்கர் என்ற நரகத்தில் நீங்க இருக்கிறீங்களேப்பா, இதுக்கு என்ன காரணம் என்று கேட்டபோது காலு லம் நகு மினல் முசல்லீன், அந்த நரகவாசிகள் சொல்வார்கள், நாங்கள் தொழல்லடாப்பா, இந்த உலகத்தில் இருக்கும்போது நாங்கள் சரியா தொழல்ல. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கவும் இல்லை. அப்ப தொழாதவர்கள் உணவளிக்காதவர்கள் எங்கே இருப்பாங்க? நரகத்திலே இருப்பார்கள். அப்ப இது எப்படி நாங்கள் உணவளித்தால் அது எங்களை நரக சுவர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்குமோ, அதே போன்று நாங்கள் எங்கள்கிட்ட வசதி வாய்ப்பு இருந்தும் நாங்கள் உணவளிக்காமல் நாங்கள் இருப்போமாக இருந்தால் அது எங்களை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்பதையும் இந்த அல் குர்ஆனுடைய வசனம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் என்ன செய்து அது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை ஊட்டுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உணவளிக்கின்ற விஷயத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் கவனம் எடுக்க வேண்டும். சஹாபாக்களுடைய விடயங்களை பற்றி அல் குர்ஆனிலும் நாங்கள் பார்க்கலாம், ஹதீஸிலும் நாங்கள் பார்க்கலாம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கின்றார்கள், மன் அத்அம மின்கும் ஜாயியன், இன்றைய நாள் உங்களிலே யார் ஒரு ஏழைக்கு பசித்தவனுக்கு உணவளித்தது யார் என்று கேட்கின்றார்கள். நான்கு விடயங்களை கேட்கின்றார்கள். அந்த நான்குக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கையை உயர்த்துகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் நான் என்று சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நாளும் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர் சுவர்க்கம் போவார் என்று சொல்றார்கள். அப்ப அதிலே முதலாவது கேட்டது, உங்களிலே யார் இன்றைக்கு பசித்தவருக்கு உணவளிப்பது. அப்ப அதை ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய ஒரு வேலையாக கூட நபிகளார் இதை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்தில் இந்த ஹதீஸின் மூலமாக நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப உணவளித்தல் என்பது அது குறிப்பிட்ட ரமலானோடு மாத்திரம் சுருங்கியதல்ல. ரமலானுடைய காலத்திலே மாத்திரம் நாங்கள் உணவளிக்க வேண்டும் என்பதல்ல. எங்களால் உணவளிக்க முடியாவிட்டால் நாங்கள் உணவுக்கு தேவையான அந்த பொதிகளை, அதாவது அரிசி, அந்த தேவையான மாமிசங்கள், அதே போன்று தேவையானவைகள் நாங்கள் என்ன செய்யலாம், அதை நாங்கள் வாங்கி கொடுக்கலாம் யாருக்காவது. ஏன்னா இப்படியான ஒரு பண்புகளை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள், எத்தனையோ பேர் அந்த தேவையுடையவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள், எத்தனையோ பேர் அது சில நேரங்களில் சவுதியிலே வாழக்கூடிய, இந்த வெளிநாடுகளில் வாழக்கூடிய எல்லோரையுமே நாங்கள் அப்படி நினைக்க முடியாது. சில நேரம் சில கேம்புகளில் வாழக்கூடியவர்கள் சாதாரண சிறிய சம்பளத்துக்கு இருப்பார்கள், அல்லது பலர் தொழில் இல்லாமல் இருப்பார்கள். இப்படியானவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களும் இனங்காணப்பட வேண்டும். இதற்கு ஒரு உதாரணமாக சொல்வதாக இருந்தால், கடந்த ரமலானில் சரியா ரமலான் மூன்றாவது நாள் எனக்கு ஒருவர் மெசேஜ் அனுப்புகின்றார். அல்ல மௌலவி, 3 ரமலான் ஆகுது, இன்னும் சஹருக்கு சாப்பிடல மௌலவி, சஹருக்கு தின்றதுக்கு உணவு இல்லாமல் இருக்குது, வெறும் தண்ணியை மீச்சப்படத்தை குடிச்சா சாருதுன்று. அப்போ நான் உடனே அவருக்கு சொன்னேன், நீங்கள் எங்களோட தவாசன மௌலையோட பேசுனீங்களா, அவருக்கு மெசேஜ் அவர் பதில் ஒன்று இல்லை அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு பின்னால் நான் 2 சகோதரரோட தொடர்பு கொண்டு அவருடைய நம்பரை கொடுத்து அவருக்கு உதவி செய்யுமாறு சொன்னேன். நீங்கள் நோன்பு திறக்கிறதுக்கு அந்த இஃப்தார் டென்ட் இருக்குது, அங்கே போங்க, சஹருக்கு உங்களுக்கு இவங்க ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லி. அப்போ இப்படியான மக்கள் இருக்கின்றார்கள், இப்படியான மக்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள் அன்பார்ந்த சகோதரர். ஆனால் எங்களுக்கு விளங்காமல் இருக்கும். இப்போ நாங்கள் நினைக்கிறோம் எல்லாரும் வெளிநாட்டுக்கு எல்லாரும் சில நேரம் சில கேம்புகளில் வந்து உணவு சமைச்சு கொடுப்பாங்க, சில இடங்கள் அவங்களே சமைச்சு சாப்பிடுவாங்க. சிலருக்கு அந்த சேலரி வந்து குறைவாக இருக்கும், அந்த செலரி அவங்க இங்கே அவங்களும் சாப்பிடணும், அவங்களோட வீட்டுக்கும் அனுப்பணும், அப்படியா நிலையெல்லாம் இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட மக்கள் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, அப்படியானவர்கள் எங்களுக்கு சொன்னால் அல்லது அடையாளப்படுத்தினால் முடிந்தால் அவர்களுக்கும் நாங்கள் உதவ வேண்டும். எப்படி நாட்டில் உள்ளவர்கள் ஏனையவர்களுக்கு நாங்கள் உதவுகின்றோமோ இதையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அதே போன்று கடைசியாக அல்லாஹ் தாலா சொல்கிறான், எங்களால் அடுத்தவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு வசதி இல்லாவிட்டாலும் நாங்கள் என்ன செய்யணும், அதற்கான தகுதியானவர்கள் இருப்பார்கள், நல்ல பொருளாதார வசதி வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள், அந்த மக்களை நாங்கள் என்ன செய்யணும், அவர்களிடத்திலே நாங்கள் ஆர்வமூட்டி நீங்கள் இதை செய்யுங்கப்பா, இவங்க இப்படி கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உணவு கொடுங்க, அவங்களுக்கு அப்படி செய்யுங்க என்று நாங்கள் செய்யணும், அவர்களுக்கு ஆர்வப்படுத்த வேண்டும். இதை அரைத்தல்லது என்ற சூறாவில் அல்லாஹு தாலா சொல்கின்றான், அரைத்தல்லது யுகதிபு பித்தீன் ஃபதாலிகல்லது யதுஉல் யதீம் வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கின். மறுமை நாளை பொய்ப்பிக்கின்றவனுடைய பண்பாக அல்லாஹு தாலா சொல்கின்றான், அவன் அனாதையை ஆதரிக்கவில்லை, ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு அவன் தூண்டவில்லை. அப்போ அவன் உணவளிப்பது அல்லாஹு தாலா சொல்லவில்லை. இப்போ நாங்கள் எனக்கு உணவளிக்க முடியலையா, நான் கொஞ்சம் இருக்கிறவன்ட்ட இப்படி கஷ்டத்தில் மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு 7 மணி அவங்களுக்கு ஒரு 10 பேருக்கு 10 குடும்பத்துக்கு உணவளிங்க அப்படின்னு நாங்கள் அவங்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படியும் சொல்லாமல் இருக்கின்றார்களே, அவர்கள் மறுமையை பொய்ப்பிக்கின்றவர்கள் என்று அல்லாஹு தாலா அந்த அரை தல்லது என்ற சூறாவிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே அன்பான சகோதரர்களே, முஸ்லிம்களாக மோமின்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய முக்கியமான பண்பிலே ஒன்று அடுத்தவர்களுக்கு, பசித்தவர்களுக்கு, பசியோடு இருக்கக்கூடிய உணவு தேவையுள்ளவர்களுக்கு உணவளிப்பது என்பது. அதன் மூலம் அல்லாஹு தாலா எங்களுக்கும் நிறைய எங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை வைப்பான். அதே போல் நாங்களும் அந்த விடயத்தை நாங்களும் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக எங்களுடைய குடும்ப உறவுகள், எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய ஊரவர்கள், இந்த விடயத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் கவனம் எடுக்க வேண்டும். எங்களால் முடிந்த அளவு அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து, நாங்கள் சம்பாதிக்கின்ற அந்த பொருளாதாரத்திலிருந்து குறைந்தபட்சம் ஒரு வீதத்தை அல்லது 2 வீதத்தை அல்லது 5 வீதத்தை ஒவ்வொருடைய வசதிக்கேற்றவாறு அதற்காக நாங்கள் ஒதுக்குவோமாக இருந்தால் அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்தை செய்வான். இப்படியான இந்த பண்புகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதன் மூலமாக இந்த உலகத்திலும் எங்களுடைய ஊரிலும் எங்களுடைய நாட்டிலும் வறுமையை இல்லாமலாக்குவதற்கான ஒரு திட்டத்தையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். எனவே எப்போதும் இஸ்லாத்தினுடைய வழிகாட்டல்களை, நடைமுறைகளை முடிந்தளவு எங்களுடைய வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடிய மக்களாக எங்களை அல்லாஹு தாலா ஆக்க வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிமிஸ் ஸலா.